அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி அறிவியலில் எட்டாம் வகுப்பில் 10வது பாடம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. கேள்வி எண் 1. நிரந்தரமான மீளாத்தன்மையுடைய மற்றும் புதிய பொருளை உருவாக்கக்கூடிய மாற்றம் வேதியியல் மாற்றம். இயற்பியல் மாற்றம்னா என்ன, வேதியியல் மாற்றம்னா என்ன, அதற்கான உதாரணங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். காகிதத்தை மடித்தல் மற்றும் விரித்தல், ஈரத்துணிகளை உலர்த்துதல், இரும்பு கம்பியை வளைத்தல் போன்ற செயல்கள் இயற்பியல் மாற்றங்களுக்கான உதாரணங்களாகும். மாறாக காகிதம் எரிதல், உணவு செரித்தல், பால் தயிராக மாறுதல், காய்கறிகள் கெட்டுப்போதல் போன்றவை வேதியியல் மாற்றங்களாகும். சிம்பிளாக சொன்னால் இயற்பியல் மாற்றங்கள் அப்படின்னா மீள்தன்மையுடையவை. இப்போ காகிதத்தை மடிச்சுட்டு மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும், காகிதத்தை விரிச்சிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும். ஆனால் வேதியியல் மாற்றங்கள் அப்படிங்கிறது மீளாத்தன்மையுடையவை. பால் தயிராக மாறிடுச்சுன்னா தயிர் மீண்டும் பாலாக மாறாது. ஸோ அதுதான் வேதியியல் மாற்றம். ஒரு வேதி மாற்றம் என்பது நிரந்தரமான மீளாத்தன்மையுடைய மற்றும் புதிய பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றமாகும். வேதி மாற்றத்தை தீர்மானிக்கும் காரணிகள் கொடுத்துருக்காங்க. 6 காரணிகள் இருக்குது. இயல்பான நிலையில் சேர்தல், வினைபடு பொருள்களின் கரைசல், மின்சாரம், வெப்பம், ஒளி, வினைவேக மாற்றி. கேள்வி எண் 2. பின்வருவனவற்றுள் வேதி மாற்றம் எது? ஒவ்வொரு ஆப்ஷனையும் செக் பண்ணி பார்த்துடலாம். உணவு கெடுதல், உணவு கெட்டு போயிடுச்சுன்னா மீண்டும் பழைய நிலைக்கு வராது இல்லையா? ஸோ அது வேதி மாற்றம் தான். பால் தயிராதல் இப்போ தான் பார்த்தோம், அதுவும் வேதி மாற்றம் தான். பட்டாசு வெடித்தல், வெடித்து போன பட்டாசு மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியுமானா முடியாது. ஆகவே இது மூன்றுமே வேதி மாற்றங்கள் தான். ஸோ அனைத்தும் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 3. பொருந்தாததை தேர்ந்தெடு. பழங்கள் பழுத்தல், பனிக்கட்டி உருகுதல், இரும்பு துருப்பிடித்தல், கற்பூரம் எரிதல். பனிக்கட்டி உருகுதல் அப்படிங்கிறது மட்டும் இயற்பியல் மாற்றம். அதை தவிர்த்த மற்ற மூன்றுமே வேதியியல் மாற்றம். பழம் பழுத்துருச்சு அப்படின்னா மீண்டும் பழைய நிலைக்கு போகாது. அதே மாதிரி தான் இரும்பு துருப்பிடிச்சிருச்சு அப்படின்னா பழைய நிலைக்கு கொண்டு போக முடியாது. கற்பூரம் எரிதலும் அப்படி தான். இப்போ பனிக்கட்டி உருகிருச்சு, பனிக்கட்டி உருகுனா தண்ணியாக மாறிடும். அந்த தண்ணியை மறுபடியும் கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா மறுபடியும் பனிக்கட்டியாக மாறும் இல்லையா? ஸோ ஆப்ஷன் 2 மட்டும் இயற்பியல் மாற்றம். இப்போ பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் 2.
கேள்வி எண் 4, வேதியியல் மாற்றங்களை எவ்வாறு அழைக்கலாம்? வேதிவினை மாற்றங்கள் அப்படின்னு அழைக்கலாம். ஆப்ஷன் 1. கேள்வி எண் 5, தீக்குச்சியின் தலைப்பகுதியில் இருப்பது? Potassium chlorate, antimony trisulphide. முதல் ரெண்டு ஆப்ஷனில் இருக்கிறதுமே இருக்குது. ஸோ சரியான விடை 1 மற்றும் 2. தீக்குச்சியின் தலைப்பகுதியில் பொட்டாசியம் குளோரேட்டும் ஆன்டிமனி ட்ரைசல்ஃபைடும் உள்ளன. தீப்பெட்டியின் பக்கவாட்டில் சிவப்பு பாஸ்பரஸ் உள்ளது. கேள்வி எண் 6, தீப்பெட்டியின் பக்கவாட்டு பகுதியில் இருப்பது சிவப்பு பாஸ்பரஸ். கேள்வி எண் 7, பின்வருவனவற்றுள் இயல் நிலையில் நிகழும் வினை எது? புக்கை ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். வேதி மாற்றங்களை தீர்மானிக்கும் காரணிகள் 6 பார்த்தோம். அதில் முதல் காரணி இதுதான். வினைபடு பொருள்கள் அவற்றின் இயல்பான நிலைகளான திண்மம், திரவம் மற்றும் வாயு நிலைகளிலிருந்து வினை புரிவதையே இயல்பான நிலையில் சேர்தல் என்கிறோம். எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. காய்ந்த விறகுகள் நெருப்புடன் தொடர்பு கொள்ளும்போது காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் சேர்ந்து எரிந்து கார்பன் டை ஆக்சைடை புகையாக வெளியிடுகின்றன. ஒரு தீக்குச்சியை தீப்பெட்டியின் பக்கவாட்டில் தேய்க்கும் பொழுது வேதிவினை நிகழ்ந்து வெப்பம், ஒளி மற்றும் புகை உருவாகிறது. சுட்ட சுண்ணாம்பு, அதாவது கால்சியம் ஆக்சைடு, நீருடன் தொடர்பு கொள்ளும்போது நீற்று சுண்ணாம்பு, அதாவது கால்சியம் ஹைட்ராக்சைடு உருவாகிறது. இது எல்லாமே இயல்பான நிலையில் நிகழும் வேதி மாற்றங்கள் தான். ஆப்ஷனில் எது கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆப்ஷன் 2ல் இருக்குது பாருங்கள். சுட்ட சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு ப்ளஸ் நீர் H2O, அதுதான் இயல்பான நிலையில் நிகழும் வினை. ஸோ சரியான ஆப்ஷன் 2. கேள்வி எண் 8, சில்வர் நைட்ரேட் கரைசலை சோடியம் குளோரைடு கரைசலுடன் சேர்க்கும் பொழுது கிடைக்கும் வீழ்படிவு dash. Silver chloride. Silver nitrate கரைசலை சோடியம் குளோரைடு கரைசலுடன் சேர்க்கும் பொழுது வேதிவினை நிகழ்ந்து வெண்மையான சில்வர் குளோரைடு வீழ்படிவும் சோடியம் நைட்ரேட் கரைசலும் கிடைக்கின்றன. இப்போ வீழ்படிவு என்னது? Silver chloride. கேள்வி எண் 9, அடர் சோடியம் குளோரைடு கரைசலுக்கு டேஸ் என்று பெயர். பிரைன், ஆப்ஷன் 3. கேள்வி எண் 10, அடர் சோடியம் குளோரைடு கரைசலை மின்னார் பகுக்கும் பொழுது வெளிவரும் வாயுக்கள். மூன்றாவது காரணி மின்சாரம். பிரைன் எனப்படும் அடர் சோடியம் குளோரைடு கரைசல். இப்போ அடர் சோடியம் குளோரைடு கரைசல் வழியே மின்சாரத்தை செலுத்தும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்ந்து குளோரின் மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்கள் வெளிவருகின்றன. பெருமளவு குளோரின் தயாரிக்க தொழிற்சாலைகளில் இம்முறை பயன்படுகிறது. ஆகவே அடர் சோடியம் குளோரைடு கரைசலை மின்னார் பகுக்கும் போது வெளிவரும் வாயுக்கள் ஹைட்ரஜன் மற்றும் குளோரின். கேள்வி எண் 11, மின்னார் பகுத்தல் எலக்ட்ரோலைசிஸ் என்ற வார்த்தையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டேஸ். மைக்கேல் பாரடே. புத்தகத்தில் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருப்பாங்க. மின்னார் பகுத்தல் என பொருள்படும் எலக்ட்ரோலைசிஸ் என்ற சொல் மைக்கேல் பாரடே என்ற விஞ்ஞானியால் 19ஆம் நூற்றாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது எலக்ட்ரான் மற்றும் லைசிஸ் என்ற இரு சொற்களிலிருந்து உருவானது. எலக்ட்ரான் என்பது மின்சாரத்தை குறிக்கிறது, லைசிஸ் என்பது பகுத்தல் என பொருள்படும். கேள்வி எண் 12, தவறான இணையை தேர்ந்தெடு. ஒவ்வொரு ஆப்ஷனையும் படித்து பார்த்துட்டு தான் நம்ம சரியான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அடர் சோடியம் குளோரைடு கரைசலிலிருந்து குளோரின் பெறும் முறை மின்னார் பகுப்பு வினை, இது கரெக்டு தான். சுண்ணாம்பு கல்லிலிருந்து சுட்ட சுண்ணாம்பு பெறுதல் வெப்பச்சிதைவு வினை, இதுவும் கரெக்டு தான். ஒளிச்சேர்க்கை ஒளி வேதி வினை, இதுவும் சரியானது. ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தல் ஒளி வேதி வினை, இதுதான் தவறு. ஒளி வேதி வினை என்பதற்கு பதிலாக வினைவேக மாற்றி அப்படின்னு சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் இரும்பு வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. இது முக்கியமான வினாவும் கூட. ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் உலோக இரும்பு வினைவேக மாற்றியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த அம்மோனியாவே ஆய்வகத்தில் பெருமளவு யூரியா தயாரிப்பதற்கான அடிப்படை பொருளாக விளங்குகிறது. யூரியா விவசாயத்தில் ஒரு முக்கியமான உரமாகும். வனஸ்பதி நெய் டால்டா தயாரித்தலில் நன்கு தூளாக்கப்பட்ட நிக்கல் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. இந்த ரெண்டு வினைவேக மாற்றியும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். உலோக இரும்பு ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரிக்க வினைவேக மாற்றியாக பயன்படுகிறது. வனஸ்பதி நெய் தயாரித்தலின் போது நன்கு தூளாக்கப்பட்ட நிக்கல் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. கேள்வி எண் 13, லெட் நைட்ரேட்டை வெப்பப்படுத்தும் பொழுது வெளிவரும் வாயு நைட்ரஜன் டை ஆக்சைடு. கேள்வி எண் 14, ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் வினையூக்கியாக பயன்படுவது இரும்பு.
கேள்வி எண் 15, பின்வருவனவற்றுள் உயிரி வினையூக்கி என்சைம் ஈஸ்ட் ரெண்டையுமே சொல்லலாம். ஸோ ஆப்ஷன் 4. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருப்பாங்க. என்சைம்கள் மற்றும் ஈஸ்டுகள் உயிரி வினைவேக மாற்றிகள் எனப்படுகின்றன. வினைவேக மாற்றி, வினையூக்கி ரெண்டுமே ஒன்று தான். கேள்வி எண் 16, அழுகிய முட்டையிலிருந்து வெளிவரும் வாயு ஹைட்ரஜன் சல்ஃபைடு. அடுத்தது வேதி வினைகளின் விளைவுகள். அதில் உயிரியல் விளைவுகள், உணவு காய்கறிகள் கெட்டுப்போதல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. மனிதன் உண்பதற்கு தகுதி இல்லாத அளவிற்கு உணவுப் பொருளில் ஏற்படும் மாற்றமே உணவு கெட்டுப்போதல் எனப்படும். என்சைம் என்ற உயிரி வினைவேக மாற்றி மூலம் நடைபெறும் வேதிவினை காரணமாக துர்நாற்றம், நிறமாற்றம், ஊட்டச்சத்து இழப்பு போன்றவை ஏற்பட்டு உணவின் தரம் குறைகின்றது. உதாரணம், இதுதான் ரொம்ப முக்கியம். முட்டைகள் அழுகும் பொழுது ஹைட்ரஜன் சல்ஃபைடு வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுகிறது. காய்கறிகள், பழங்கள் நுண்ணுயிரிகளால் கெட்டுப்போகின்றன. மீன் இறைச்சி துர்நாற்றம் அடித்தல், அதற்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். மீன்களும் இறைச்சியும் அதிக அளவில் பலபடி நிறைவுறா கொழுப்பு அமிலங்களை கொண்டுள்ளன. இவை காற்று அல்லது ஒளியுடன் ஆக்சிஜனேற்ற வினைக்கு உட்பட்டு துர்நாற்றத்தை வெளிவிடுகின்றன. இந்நிகழ்வு துர்நாற்றம் அடித்தல், அதாவது ஊசி போதல் எனப்படும். அடுத்தது நறுக்கிய ஆப்பிள்கள் மற்றும் காய்கறிகள் பழுப்பு நிறமாதல். கலர் மாறுது இல்லையா வெட்டி வச்ச உடனே. ஆப்பிள்களும் வேறு சில பழங்களும் நறுக்கி வைத்த பிறகு காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் ஏற்படும் வேதி வினையால் பழுப்பு நிறமடைகின்றன. இந்நிகழ்வு பழுப்பாதல் எனப்படும். ஆப்பிள், பழங்கள் மற்றும் காய்கறிகளின் செல்கள் பாலிபீனால் ஆக்சிடேஸ் அல்லது டைரோசினேஸ் என்ற என்சைமை கொண்டுள்ளன. இவை ஆக்சிஜனுடன் தொடர்பு கொள்ளும்போது பழங்களில் உள்ள பீனாலிக் சேர்மங்களை மெலனின் எனப்படும் பழுப்பு நிறமிகளாக மாறச் செய்கின்றன. அந்த மெலனின் அதுவும் ரொம்ப முக்கியம். பொருத்துகளை கேட்கலாம். பழுப்பு நிறமி மெலனின். கேள்வி எண் 17, ஊசிப்போதல் நிகழ்வில் நடைபெறும் வினை. இப்போ தான் படித்தோம், ஆக்சிஜனேற்ற வினை. கேள்வி எண் 18, கூற்றும் காரணமும். நறுக்கிய ஆப்பிள் மற்றும் உருளைக்கிழங்கு சற்று நேரத்தில் நிறமாற்றம் அடைகிறது. கரெக்டு தான். காரணம், காற்றுடன் வினைப்பட்டு வேதி மாற்றமடைந்து புதிய பொருள் உருவாவதால் நிறமாற்றம் ஏற்படுகிறது. இதுவும் சரி. இப்போ இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆப்ஷன் 1.
கேள்வி எண் 19, ஆப்பிள், பழங்கள் மற்றும் காய்கறிகளில் உள்ள என்சைம் பாலிபீனால் ஆக்சிடேஸ் அல்லது டைரோசினேஸ். ஆப்ஷன் 2. கேள்வி எண் 20, நறுக்கிய ஆப்பிள் உருளைக்கிழங்கு நிறம் மாற காரணமான நிறமி பொருளுக்கு டேஸ் என்று பெயர். மெலனின். கேள்வி எண் 21, பின்வருவனவற்றுள் கரைசல் நிலையில் நிகழும் வினை எது? Silver nitrate plus sodium chloride வினைப்படுதல். இதுதான் கரெக்டு, ஆப்ஷன் 1. கேள்வி எண் 22, பின்வருவனவற்றுள் மின்னாற்றலால் நிகழும் வினை எது? அடர் சோடியம் குளோரைடு கரைசல் மின்னாற் பகுப்படைந்து H2Cl2 ஆக பிரிகை அடைதல், அதாவது ஹைட்ரஜன் குளோரினாக பிரியுது. ஸோ ஆப்ஷன் 3. கேள்வி எண் 23, பின்வருவனவற்றுள் வெப்பப்படுத்தும் பொழுது நிகழும் வினை எது? லெட் நைட்ரேட் சிதைதல். கேள்வி எண் 24, ஒளிச்சேர்க்கை ஒரு வேதி மாற்றம். இம்மாற்றம் நிகழ தேவையான ஆற்றல் காரணி எது? ஒளி ஆற்றல், ஆப்ஷன் 3. கேள்வி எண் 25, பின்வருவனவற்றுள் ஒளியாற்றலால் நிகழும் வேதிவினை எது? தாவரங்கள் உணவு தயாரித்தல். அந்த ஒளிச்சேர்க்கை மூலமாக தயாரிக்குது இல்லையா? ஸோ அதுதான் ஒளியாற்றலால் நிகழும் வேதிவினை. ஸோ சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 26, வேதிவினைகளால் ஏற்படும் விளைவுகள் எவை? உணவு கெட்டுப்போதல், அதுவும் வேதிவினை தான். சுற்றுச்சூழல் மாசடைதல், நிறம் நிலை மாறுதல் எல்லாமே. ஸோ அனைத்தும் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 27, மீன் இறைச்சியில் உள்ள டேஸ் காற்று, ஒளி போன்றவற்றுடன் வேதிவினையில் ஈடுபடுவதால் துர்நாற்றம் வீசுகிறது. நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள், ஆப்ஷன் 3. கேள்வி எண் 28, அடுமனைகளில், அதாவது பேக்கரியில் ஈஸ்டை பயன்படுத்தி உடனடியாக ரொட்டி தயாரிக்கப்படுகிறது. இங்கு ஈஸ்ட் டேஸாக செயல்படுகிறது, உயிரி வினையூக்கியாக செயல்படுகிறது. என்சைம், ஈஸ்ட் ரெண்டுமே உயிரி வினையூக்கி தான் அப்படின்றத நம்ம முன்னாடி தான் படித்தோம். கேள்வி எண் 29, தாவரங்கள் பகல் பொழுதில் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுவதிலிருந்து சில வேதிவினைகள் நடைபெற டேஸ் அவசியம் என்பது தெளிவாகிறது. ஒளியாற்றல். கேள்வி எண் 30, அடுமனைகளில் ஈஸ்ட் பயன்படுத்துவதிலிருந்து சில வேதிவினைகள் நடைபெற டேஸ் அவசியம் என்பதை அறியலாம். வினைவேக மாற்றி அவசியம் என்பதை அறியலாம், ஆப்ஷன் 4.
கேள்வி எண் 31, ஜிங்க், மெக்னீசியம் போன்ற உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரிந்து டேஸ் வாயுவை வெளியிடுகின்றன. ஹைட்ரஜன் வாயுவை வெளியிடுகின்றன. ஒலி உருவாதல். நாம் பேசும் பொழுது ஒலியை உருவாக்குகிறோம். இரும்பு, காப்பர் போன்ற உலோகங்களை தட்டும் பொழுதும் நாம் ஒலியை கேட்கிறோம். இதுபோன்று சில வேதி வினைகளும் ஒலியை உருவாக்குகின்றன. தீபாவளி கொண்டாட்டத்தில் வெடிகளை பற்ற வைக்கும் போது என்ன நடைபெறுகிறது? வெடிகளில் உள்ள வேதிப்பொருள்கள் வினைபுரிந்து வெடித்து ஒலியை உருவாக்குகின்றன. இது தேர்வில் கேட்கப்படலாம். உன்னால் பாப் என்ற ஒலியை கேட்க முடியும். ஜிங்க், மெக்னீசியம் போன்ற சில உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினைபடும் பொழுது ஹைட்ரஜன் வாயுவை வெளியிடுகின்றன. ஹைட்ரஜன் வாயு எளிதில் தீப்பிடிக்கும் தன்மை கொண்டதால் அது காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து பாப் என்ற ஒலியை உருவாக்குகிறது. அடுத்தது கேள்வி எண் 32, காற்றை மாசுபடுத்துவது எது? கார்பன் மோனாக்சைடு, மீத்தேன், ஆப்ஷன் 2ல் சல்ஃபர், நைட்ரஜன் ஆக்சைடுகள், ஆப்ஷன் 3ல் குளோரோஃப்ளோரோ கார்பன். இது எல்லாமே காற்றை மாசுபடுத்தக்கூடிய வாயுக்கள் தான். ஸோ அனைத்தும் இந்த அட்டவணையில் கொடுத்துருப்பாங்க. காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு. மாசுபடுதலை ஏற்படுத்தும் வேதிப்பொருள் பாருங்கள். காற்று மாசுபாடுக்கு என்னென்னு பார்க்கலாம். Carbon dioxide, carbon monoxide, sulphur ஆக்சைடுகள், நைட்ரஜன் ஆக்சைடுகள், குளோரோஃப்ளோரோ கார்பன்கள், மீத்தேன் போன்றவை. இதனால் என்ன ஆகும்? அமிலமழை, புவி வெப்பமயமாதல், சுவாச கோளாறுகள் போன்றவை ஏற்படும். இப்போ நீர் மாசுபாடு அதை ஏற்படுத்துகிற வேதிப்பொருள்கள் என்னென்னு பார்க்கலாம். வேதிப்பொருள்களை கொண்ட கழிவு நீர், அதாவது சாயப்பட்டறையிலிருந்து வெளிவருது இல்லையா, அதுதான். டிடர்ஜென்ட்டுகள், கச்சா எண்ணெய் போன்றவை. அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? நீரின் தரம் குறைதல், தோல் நோய்கள் நமக்கு ஏற்படும். நில மாசுபாட்டுக்கு காரணமான வேதிப்பொருள்கள் யூரியா போன்ற உரங்கள், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லிகள் போன்றவை. இதனால் என்னெல்லாம் ஏற்படும்? பயிரிடும் நிலம் கெட்டுப்போதல், புற்றுநோய், சுவாச நோய்கள் ஏற்படும். கேள்வி எண் 33, நீரை மாசுபடுத்துவது எது? வேதிப்பொருள்கள் நீரில் கலத்தல், கரெக்டு தான். டிடர்ஜென்ட்டுகள் நீரில் கலத்தல், அதுவும் சரியானது தான். கச்சா எண்ணெய் நீரில் கலத்தல். ஸோ அனைத்தும், இவை அனைத்துமே நீரை மாசுபடுத்தக்கூடிய வேதிப்பொருள்கள் தான். கேள்வி எண் 24, கூற்றை ஆராய்க. கூற்று: உணவு செரித்தல் ஒரு வேதியியல் மாற்றமாகும். கூற்று சரி. காரணம், இம்மாற்றத்தின் போது புதிய பொருள் உருவாகிறது. இதுவும் சரிதான். So option 1.
கேள்வி எண் 35, நிலத்தை மாசுபடுத்துவது எது? ஆப்ஷன் 1ல் யூரியா போன்ற வேதி உரங்கள், ஆப்ஷன் 2ல் பூச்சிக்கொல்லிகள், ஆப்ஷன் 3ல் களைக்கொல்லிகள். இது எல்லாமே நிலத்தை மாசுபடுத்தக்கூடிய வேதிப்பொருட்கள் தான். ஸோ அனைத்தும் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 36, காற்று மாசுபாட்டால் ஏற்படும் விளைவு எது? அமிலமழை, புவி வெப்பமடைதல், சுவாச கோளாறுகள். இது எல்லாமே தான் ஏற்படும். ஸோ அனைத்தும். கேள்வி எண் 37, மழைநீரில் நைட்ரஜன் சல்ஃபர் ஆக்சைடுகள் கரைந்து உருவாவது எது? அமிலமழை. கேள்வி எண் 38, சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சல்ஃபியூரிக் அமிலத்துடன் சேர்க்கும் பொழுது நிகழும் வினை? வெப்ப உமிழ்வினை. கேள்வி எண் 39, பின்வருவனவற்றுள் அமிலமழையின் விளைவு எது? விவசாய பாதிப்பு, கட்டடங்களின் அரிமானம், நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுவது. ஸோ எல்லாமே தான், அனைத்தும். கேள்வி எண் 40, நீர் மாசுபாட்டால் ஏற்படும் விளைவு எது? நீரின் தரம் குறைதல், தோல் நோய்கள், நீர்வாழ் உயிரினங்கள் பாதித்தல். அனைத்துமே. கேள்வி எண் 41, பித்தளை பாத்திரங்களில் உருவாகும் பச்சை நிற படிவு டேஸ். உலோகப் பொருள்கள் நிறம் மங்குதல். பளபளப்பான உலோகங்கள் மற்றும் பாத்திரங்கள் அவற்றின் மேற்பரப்பில் நடைபெறும் வேதிவினைகளின் காரணமாக பளபளப்புத்தன்மையை இழக்கின்றன. எடுத்துக்காட்டாக வெள்ளிப் பொருள்கள் வளிமண்டல காற்றுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது கருமை நிறமுடையதாக மாறுகிறது. அதுபோன்று தாமிரத்தை பகுதி பொருளாக கொண்ட பித்தளை பாத்திரங்கள் நீண்ட நாட்கள் வளிமண்டல காற்றுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது பச்சை நிற படலத்தை உருவாக்குகின்றன. ஏனெனில் தாமிரமும் ஈரக்காற்றும் வேதிவினைக்குட்பட்டு காரத்தன்மை வாய்ந்த தாமிர கார்பனேட்டையும் தாமிர ஹைட்ராக்சைடையும் உருவாக்குகின்றன. தாமிர கார்பனேட், தாமிர ஹைட்ராக்சைடு ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் 4. நில மாசுபாட்டால் ஏற்படும் விளைவு எது? பயிரிடும் நிலம் பாதித்தல், சுவாச நோய், புற்றுநோய். அனைத்துமே. கேள்வி எண் 43, பிரைன் என்பது டேஸின் அடர் கரைசலாகும். சோடியம் குளோரைடின் அடர் கரைசல். கேள்வி எண் 44, சுண்ணாம்புக்கல் டேஸை முதன்மையாக கொண்டுள்ளது. Calcium carbonate. கேள்வி எண் 45, கீழ்காண்பவற்றுள் எது மின்னாற்பகுப்பை தூண்டுகிறது? மின்சாரம்.
கேள்வி எண் 46, டேஸ் புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாகிறது. Carbon dioxide, chlorofluorocarbon, methane அனைத்துமே. கேள்வி எண் 47, பொருத்துக. துருப்பிடித்தல் இரும்பு, மின்னாற்பகுத்தல் பிரைன், வெப்ப வேதிவினை சுண்ணாம்புக்கல் சிதைவடைதல், ஒளி வேதிவினை ஒளிச்சேர்க்கை, வனஸ்பதி தயாரிப்பு தூளாக்கப்பட்ட நிக்கல் வினையூக்கியாக செயல்படுது இல்லையா? ஆகவே சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 48, கெட்டுப்போதல் உணவு ஓசோன் O3, இரும்பு துருப்பிடித்தல், ஈஸ்ட் உயிரி வினையூக்கி, கால்சியம் கார்பனேட் சிதைவடைதல். சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 49, காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து பாப் என்ற ஒலியை உருவாக்கும் வாயு ஹைட்ரஜன். கேள்வி எண் 50, ஈஸ்ட் என்பது ஒரு பூஞ்சை வினையூக்கி, உயிரி வினையூக்கியாக செயல்படுது. ஈஸ்ட் அப்படிங்கிறது நுண்ணுயிரிகளில் ஒன்று தான். ஸோ அனைத்தும். வெப்ப உமிழ்வினைக்கு எடுத்துக்காட்டாக சுட்ட சுண்ணாம்புடன் நீரை சேர்க்கும் பொழுது அதிகளவு வெப்பம் வெளிப்பட்டு நீற்று சுண்ணாம்பு உருவாகிறது. ஒளி உருவாதல். ஒரு மெக்னீசியம் நாடாவின் சிறு துண்டினை நெருப்புச் சுடரில் காட்டும் பொழுது அது எரிந்து கண்ணை கூச செய்யும் ஒளியையும் வெப்பத்தையும் தருகிறது. விழா காலங்களில் பயன்படுத்தப்படும் மத்தாப்புகள் மற்றும் பட்டாசுகளும் பல்வேறு வண்ணங்களில் ஒளியை உமிழ்கின்றன. இந்நிகழ்வுகள் யாவும் வேதி வினைகளால் நடைபெறுகின்றன. இப்போ லைட்டு, அந்த வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கான வேதிப்பொருள்கள் எது எது அப்படின்னு நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். மெக்னீசியம் நாடா. அதே மாதிரி சவுண்டுக்கு இரும்பு, காப்பர் போன்ற உலோகங்களை தட்டும் பொழுது நாம் ஒலியை கேட்கிறோம். இது போன்று சில வேதி வினைகளும் ஒலியை உருவாக்குகின்றன. இதுவும் பட்டாசு தொழிற்சாலையில் இதுவும் பட்டாசு தயாரிக்க பயன்படுது. அவ்வளோதான். நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பார்த்தோம். மற்றொரு பாடத்திற்கான மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.